ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், யானை நம்ம எல்லாருக்கும் பொதுவாக பிடிச்ச ஒரு விலங்கு. தூரத்துலேருந்து அதோட கம்பீரத்தை ரசிப்போம், பக்கத்தில் போய் அதை தொட்டு பார்த்தாலும் அதிசயம் அப்படின்னு நினைப்போம். உலக நாடுகளில் பல மதங்கள்லையும் யானை புனிதமான ஒரு விலங்காக கருதப்படுது. ஆன்மீக ரீதியாகவும் சரி, அறிவியல் ரீதியாகவும் சரி, மனிதனுக்கும் யானைக்கும் உண்டான பிணைப்பு ரொம்ப அதிகம். இப்படிப்பட்ட அந்த யானை ஒரு காலத்தில் உணவாக பயன்பட்டுச்சு அப்படின்னு சொல்லும்போது வியப்பாகவும் அதே சமயத்தில் பரிதாபமாகவும் இருக்குது. அது எங்கே, எப்போ, அதுக்கான ஆதாரம் என்ன, அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சிந்து, ஹரப்பா அப்படின்னு சொல்லப்படுற வடமேற்கு இந்தியாவில் யானைகளோட எச்சங்கள், அதாவது எலும்புகள் கிடைச்சிருக்கு. இதை வச்சு யானை உணவாக பயன்பட்டிருக்கும் அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. அதிர்ச்சியான விஷயம் என்னன்னா, இந்தியாக்குள்ள, அதுவும் குறிப்பாக தென்னிந்தியாவில் யானை ஒரு காலத்தில் உணவாக பயன்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம்தான். அந்த சிந்து ஹரப்பால நடந்ததெல்லாம் ஆராய்ச்சியாளர்களோட நம்ப தகுந்த கருத்து தானே தவிர அது நூறு சதவீதம் உண்மைன்னு சொல்ல முடியாது. ஆனால் நம்ம தென்னிந்தியாவில் நடந்ததுக்கு ஆதாரங்கள் நூறு சதவீதம் இருக்கு. கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி பா சிங்காரம் அப்படிங்கிற இந்த குறிப்பிடத்தக்க நாவலாசிரியர் தன்னோட நாவல்ல பல வருடங்களுக்கு முன்னாடி தமிழர்கள் யானைக்கறியை உணவாக பயன்படுத்தினாங்க அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காரு. ஆனால் அது எந்த நூல், எந்த பாடல் அப்படிங்கிறத பத்தி அவர் விளக்கமாக கொடுக்கல. இந்த விஷயம் எங்க இருக்குன்னு போய் தேடி பார்த்தோம்னா, தொண்டி ஆமூர் சாத்தனார் அப்படிங்கிற ஒரு பழங்கால புலவர் அகநானூற்றுல நூத்தி அறுபத்தி ஒன்பதாவது பாலைத்திணை பாடலா இந்த விஷயத்தை பத்தி குறிப்பிட்டிருக்காரு. இதுதான் அந்த அகநானூற்று பாடல். இந்த பாடலோட விளக்கம் என்னன்னு பார்த்தோம்னா, ஒரு யானையை ஒரு புலி அடிச்சு கொல்லுது. தனக்கு தேவையான இறைச்சியை சாப்பிட்டுட்டு அந்த புலி அந்த யானையை அங்கனையே விட்டுட்டு போயிருது. அங்கிட்டு இருந்து வர மறவர்கள், அதாவது பாலை நிலத்துல வாழக்கூடிய ஒரு மக்கள் மறவர்கள்னு சொல்லுவாங்க. இந்த மறவர்கள் அந்த யானையில இருந்து தங்களுக்கு தேவையான கறியை குச்சியில கோத்தி எடுத்துட்டு போய் சுட்டு சாப்பிடுவாங்களாம். அதுக்கப்புறம் அந்த இடத்துக்கு வர உமணர்கள், அதாவது உப்பு விற்கிறவங்கள உமணர்கள்னு சொல்லுவாங்க. இந்த உமணர்கள் தங்களுக்கு தேவையான கறிகளை எடுத்துட்டு போய் சமைச்சு சாப்பிடுவாங்கன்னு அந்த புலவர் இந்த பாடல்ல சொல்லியிருக்காரு. இப்படி யானையை உணவுக்காக பயன்படுத்துறத மௌரிய அரசாங்கம் தடை விதிச்சிச்சு. காரணம் என்னன்னா, போருக்கும் அரசாங்க வேலைக்கும் யானை ரொம்ப பயன்பட்டுச்சு அப்படிங்கிற காரணம் தான். ஆனால் திராவிட மக்களுக்கு யானை தான் தங்களோட உணவு பசியை ரொம்ப நாளாக தீர்த்து வச்சுட்டு வந்திருக்கு. தென்னிந்தியாவோட ஒப்பிடும்போது வட இந்தியாவில் ரொம்ப வருஷ காலமாக இந்த யானை உணவு பயன்பாடு பழக்கத்தில் இருந்திருக்கு. ஆனால் தென்னிந்தியாவில் கிபி ஆறாம் நூற்றாண்டோட இந்த பழக்கம் நின்று போச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, யானை பிள்ளையாரா உருவ வழிபாடு மாறிடுச்சு அப்படிங்கிறனால கிபி ஆறாம் நூற்றாண்டுக்கு அப்புறம் தென்னிந்தியாவில் யானை உணவாக பயன்படுத்துகிற பழக்கம் நின்று போயிருச்சுன்னு அறிஞர்கள் சொல்கிறாங்க. ஆனால் இன்னைக்கும் ஆப்பிரிக்காவில் பல நாடுகள்லையும் யானை உணவுக்காக பயன்படுத்திட்டு தான் வராங்க. இதுக்கு காரணம் என்னன்னா, அந்த நாட்டில் இருக்க பஞ்சங்கள் தான்.